முக்குலத்தோர் இளைஞர்கள் மீது நடத்தப்பட்டு வரும் போலி என்கவுண்டரை கண்டித்து மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள கோபுரம் சினிமாஸ் முன்பாக தேவர் தேச பக்தி முன்னணி சார்பாக மாபெரும் கண்டன பேரணி நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவன தலைவர் டாக்டர் மகாராஜன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த பேரணியில் தேவர் தேச பக்தி முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பை சேர்ந்தவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சமீபத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருச்சியை சேர்ந்த துரைசாமி என்பவரின் குடும்பத்தினரும் பேரணியில் கலந்து கொண்டு காவல்துறையினரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். இச்சம்பவத்தால் செல்லூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நேதாஜி சுபாஷ் சேனை மாநில செயலாளர் சுமன் தேவர், மருது தேசிய கழகம் தலைவர் மருதுபாண்டி, அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பு தலைவர் ராஜ்குமார், சுதந்திர புலிகள் கார்த்திக் மற்றும் செந்தூர் மகேஷ், வழக்கறிஞர் நிர்மல்குமார், ஜெய்ஹிந்த்புரம் பாலா, மார்க்கெட் மாரி சேர்வை, தினேஷ் பாண்டி உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்கின்ற காவல்துறை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காவல்துறைக்கு எதிராக கண்டன பேரணியோ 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 கண்டன பேரணியோ முக்குலத்தோரை சுட்டுக் கொல்லும் காவல்துறைக்கு எதிராக கண்டன பேரணியோ நடவடிக்கை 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 நடவடிக்கை. துரைசாமியை சுட்டுக் கொன்ற காவல்துறை மீது நடவடிக்கை கொள்ளாதே, சாதி பார்த்து கொள்ளாதே, சாதி பார்த்து கொள்ளாதே, கொள்ளாதே கொள்ளாதே, கொள்ளாதே கொள்ளாதே, சாதி பார்த்து கொள்ளாதே, சாதி பார்த்து கொள்ளாதே.
போலாமா? தொடர்ந்து காவல்துறையினர் முக்குலத்தோரை என்கவுண்டர் செய்வதை கண்டித்து இந்த கண்டன பேரணியானது தேவர் தேசபக்த முன்னணி சார்பாக அனைத்து தேவர் சமுதாய தலைவர்கள் முன்னிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்சியில் வந்து துரை என்ற துரைசாமி என்கவுண்டர் செய்யப்பட்டார். அவரை ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பே காலில் சுட்டிருக்காங்க. அவர் வந்து கால் விளங்காதவர், நடக்கக்கூட முடியாது. அவர் வீட்டில் தான் இருந்திருக்காரு. அவர் மேலே எந்த வாரண்டோ புதிய வழக்குகளோ இல்லை. கிட்டத்தட்ட அவர் ஒரு ரெண்டு வருஷமாகவே எந்த வழக்குலையும் ஈடுபடாமல் இருக்கார். ஆனால் அவரை வாய்தாக்கு வர சொல்கிறாங்க, கோயம்புத்தூர் நீதிமன்றத்திற்கு வாங்க, நாங்களே பாதுகாப்பு கொடுக்குறோன்ட்டு. அதை நம்பி போன மனுஷனை கரூர் டு மாயனூர் டோல்கேட் தாண்டி அவரை போலீஸார் பிடிச்சிட்டு போய் வம்பன் காட்டுப்பகுதியில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வம்பன் காட்டுப்பகுதியில் அவர் பகுதி பதுங்கி இருந்ததாகவும், அதனால் வந்து அவரை பிடிக்க போகும்போது அரிவாளால் தாக்கியதாகவும், அதனால் என்கவுண்டர் செய்தன்னு ஒரு கதையை ஜோடிச்சிருக்காங்க. வழக்கமாக வந்து இதே கதையை ரொம்ப நாளாக விட்டுட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் என்கவுண்டர் பண்ணாங்கன்னா அந்த கையில் லேசாக ஒரு காயம், பிளேடு கிழிச்ச மாதிரி இருக்கும், அதை காட்டி பெரிய அளவில் காயம் ஏற்படுத்திட்டாரும்பாங்க. இவரே கால் வழங்காதவர், வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லாதவர். இவரை எதற்காக காவல்துறையினர் என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எங்களுக்கு எழுந்திருக்கிறது. இவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரவுடியெல்லாம் கிடையாது. இப்போ திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கவர் ஒரு நொண்டியாக இருக்கக்கூடியவரை போய் இப்படி சுட்டிருக்காங்களே, இது என்ன காரணம்னு பார்த்தா, மெட்ராஸில் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை வந்து படுகொலை பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வேற சிறந்த நடந்த சம்பவங்கள் விளைவாக பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற வதந்தியை சில அதிகாரிகள் துணையோட, சில அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்களோட துணையோட பரப்பி விடுறாங்க. அப்படி ஏன் பரப்பி விடுறாங்கன்னா, முக்குலத்தோர் சில பேரை என்கவுண்டர் செய்யணும்னா அப்படி ஒரு வதந்தி பரவணும் அப்படின்ட்டு அந்த வதந்தியை பின்னிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து முக்குலத்தோரில் ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுத்திருக்காங்க. முக்கியமாக வந்து சகோதரர் வெள்ளை காளி, அதே போல் லோடு முருகன், இந்த மாதிரி ஆளுகளை வந்து ஒரு லிஸ்ட் பண்ணி இவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாப்பு இல்லை, தேவர் சமுதாயத்தில் யாரையாவது என்கவுண்டர் பண்ணாதான் அவங்களுடைய ஆதரவை பெற முடியுன்ற ஒரு கருத்தை வந்து போலியாக பிம்பமாக உருவாக்குறாங்க. அதை உருவாக்குவதன் மூலமாக இப்போ சாம்பிளுக்கு அவரை சுட்டிருக்காங்க. அவரை சுட்டதில் கூட ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. மெட்ராஸில் வந்து திருவேங்கடம்னு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஒருத்தரை சுட்டு கொன்னாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவேங்கடத்தை ஸ்ட்ரைட்டாக சுட்டா அவர் நேரடியாக சரண்டர் ஆகியிருக்காரு. அவர் ஒருவேளை வந்து காவல்துறையில் வந்து ச சரண்டர் ஆகாமல் கோர்ட்டில் சரண்டர் ஆகி பெரிய அளவில் அவரை விசாரணை செஞ்சால் மிகப்பெரிய அரசியல் பெரும்புள்ளிகள் மாட்டலாம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. அப்போ அவரை சுட்டு கொல்லணும்னா சரண்டர் ஆனவரை சுட்டு கொல்ல முடியாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, தேவர் சமுதாயத்தில் ஒருத்தரை சுட்ட உடனே எதிர்ப்பு குரல் கிளம்பும், ஏன் எங்களை தான் சுடுவீங்களான்ட்டு. அதை வச்சு அவரையும் சுட்டுறலாம், பாருங்க நாங்கள் மாற்று சமூகத்தில் ஒருத்தரை சுட்டுட்டோன்ட்டு அப்படின்ட்டு இப்போ திருவேங்கடத்தையும் சுட்டுட்டாங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காங்க. துரைசாமியை சுட்டு கொண்டது வந்து சாம்பிளுக்கு தான். அதுக்கு முன்னாடி கொம்பன் துறை, திருநெல்வேலியில் பேச்சுத்துறை, அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அங்கே ஒரு சகோதரர், கிட்டத்தட்ட ஒரு பாலகிருஷ்ணன் அவர் பேர், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இவங்களால் சுட்டு கொல்லப்பட்ட அத்தனை பேருமே தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம். ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி சீர்காழி சத்யாவை வந்து முட்டியில் சுட்டாங்க. ஏன் மற்ற சமூகங்களில் ரவுடியெல்லாம் யாரும் இல்லையா? ஏ ப்ளஸ்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் குறிப்பாக தேவர் சமூகத்தை வந்து சுடணும் அப்படின்றதான் தெரியல. மேலே இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, இவங்க ரெண்டு பேரும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவருடைய திட்டமிட்ட சதிதான் தொடர்ந்து முக்குலத்தோரை சுட்டுக் கொள்வதற்கு காரணம்னு நம்புகிறோம். உடனடியாக காவல்துறை வந்து சாதி வெறி பிடித்த அதிகாரிகளையும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்களையும் உடனடியாக வந்து தூக்கி விடணும். அங்கேருந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். துரைசாமியை சுட்டுக் கொண்ட காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அவர் குடும்பத்துக்கு உரிய நிதி நீதி கிடைக்க வேண்டும். முக்குலத்தோரை இனிமே யாரையாவது சுட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் வெடிக்கும் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
இப்போ இங்கே எதுக்கு கூடியிருக்கீங்க, எதை சொல்லியிருக்கீங்க?
அந்த என்கவுண்டருக்கு எதிர்ப்பு தெரிவித்து முக்குலத்தோரை இனிமேல் யாரை சுட்டாலும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்றத தெரிவித்து அரசாங்கத்திற்கு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக இந்த இடத்துல வந்து நாங்களெல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த கண்டன பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த பேரணி நடத்துறதுக்கு காவல்துறை வந்து அனுமதி எதுவும் கொடுத்துருக்காங்களா?
ஆரம்பத்தில் வந்து அவங்க வந்து தேவர் சிலையிலேருந்து பேரணி நடத்துகிறோன்னு சொல்லியிருந்தோம். அது பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னாங்க. அதை நாங்களும் ஏற்றுக்கிறோம். அதனால் ஊருக்கு ஒதுக்க ஓரமாக சரஸ்வதி தேட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தர்றோம், குறுகிய தூரத்துக்கு பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாய்மொழி உத்தரவின் அடிப்படையில் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே.